கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. உங்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். தேவன் தாமே கிருபை தந்து உங்களை வழி நடத்துவாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் சங்கீத புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு கர்த்தரின் கண்கள். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, கர்த்தருடைய கண்கள் என்ற தலைப்பிலே இச்செய்தியை உங்கள் மத்தியிலே கொண்டு வருவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது என்று சங்கீதக்காரன் தன் அனுபவத்திலிருந்து சொல்லுவதை குறித்து பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவச்சனமே, என்று அநேகர் துக்கத்திலும் துயரத்திலும் பாடுகள் மத்தியிலும் ஒரே வார்த்தையை சொல்லுகிறார்கள், கர்த்தர் என்னை காண மாட்டேன் என்கிறாரே, கர்த்தர் பார்க்கவில்லையே, கர்த்தரை என்னை நோக்கி பார்க்கவில்லையே என்று ஏங்குகிற பிள்ளைகள் அநேகர் உண்டு. கர்த்தருடைய பார்வை நீதிமான்களுக்கு மேல் இருக்கிறது என்ற வசனத்தையும் அவர்கள் சொல்லி இரண்டாவது சொல்லுகிறார்கள், எங்களுடைய ஜெபம் கேட்கப்படவில்லையே என்று கதறக்கூடிய மக்களும் உண்டு. இன்னும் எத்தனை நாட்கள் நான் காத்திருக்க வேண்டும், என் ஜெபம் கேட்கப்படவில்லையே, கர்த்தர் என் மேல் கண்ணோக்கமாய் இல்லையே என்று வருந்துகிறவர்களும் உண்டு. ஆனால் வேதத்தில் வாசிக்கும் போது சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையிலும் அநேக காரியங்கள் நடந்தது நித்தமும் கூட அவர் இவ்விதமாக சொல்லுவதை பார்க்கிறோம். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது, அவருடைய செவி அவர்கள் கூப்பிடுதலுக்கு, யார் அவரை கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு திறந்ததாக இருக்கிறது பார்க்கிறோம். நீதிமான் மேல் கர்த்தருடைய கண்கள் நோக்கி கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கிறது என்றும், நீதிமான் அவரை நோக்கி கூப்பிடும்போது அவருடைய செவிகள் நீதிமானுக்கு கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது என்று சொல்வதை பார்க்கிறோம். பேதுரும் யோவானும் தேவனுடைய ஆலயத்திற்கு செல்லும்போது ஆலயத்தின் வாசலிலே ஒரு சப்பானி ஒருவன் பிச்சை கேட்டுக்கொண்டு இருந்தான் என்று அப்போஸ்தலர் நிருபத்தில் நாம் வாசிக்க முடியும். அந்த தேவ ஆலயத்துக்கு ஆண்டவரை ஆராதிக்கும்படியாக பேதுரு யோவானும் அங்கு போகிறார்கள். போகும்போது அந்த வாசப்படியிலே அந்த சப்பானியை பார்க்கிறார்கள். பேதுருவும் யோவானும் பார்த்த அவர்கள் அவனை நோக்கி பார்த்தார்கள் என்றும் அவன் அவர்களை நோக்கி பார்த்தான் என்றும் வேதத்திலே வாசிக்கிறோம். இவர்கள் அவனை பார்த்தார்கள், அவன் இவர்களை பார்த்தார்கள். அவன் பார்த்தது நிமித்தமாக என்ன என்று பார்க்கும்போது ஏதாவது கிடைக்குமா என்பது போல அவன் நோக்கி பார்த்தான். அதன் நிமித்தமாக பேதுரு விதமாக சொல்லுகிறார், வெள்ளியும் பொன்னும் எங்களிடத்தில் இல்லை, ஆனால் இயேசுவின் நாமத்திலே எழுந்து நட என்று சொன்னபோது அவன் குதித்தெழுந்து நின்று நடந்து தேவனை துதித்து ஆராதித்தான், தேவ ஆலயத்திற்குள்ளாக சென்றான் என்று சொல்லி அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று பார்க்கும்போது அவன் தேவனை நோக்கி பார்த்தது நிமித்தமாக கிடைத்தது. பேதுருடைய கண்கள் தேவனை நோக்கி பார்த்தது, தேவன் பேதுருவில் பார்த்தார் என்றும் இங்கு அறிந்து கொள்ளலாம். எனக்கு அருமையானவர்களே, நோக்கி பார்த்ததினால் பேதுருவின் கண்கள் அவனை பார்த்தது என்று அங்கு வாசிக்கிறோம். அதுபோல நாமும் கிறிஸ்துவை நோக்கி பார்த்து அவரை நோக்கி கூப்பிட்டால் நமக்கும் அற்புதம் உண்டாகும். உங்கள் கூப்பிடுதலுக்கு கர்த்தருடைய செவிகள் திறந்ததாக இருக்கிறது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். நீங்கள் ஜெபித்த ஜெபங்களுக்கும் அவருடைய செவிகள் கவனித்து கொண்டிருக்கிறது என்றும் நாம் வாசிக்கிறோம். நிச்சயமாக பதில் வரும். நீதிமான்களுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருந்தாலும் அவர்கள் கூப்பிடும்போது கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவர்களை விடுதலையாக்க வல்லவர் என்று சொல்லி அதே சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் 19ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். நீதிமான் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரத்துக்கும் நீக்கி விடுகிறார் என்று சொல்லி சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலும் நாம் வாசிக்கிறோம். துன்பத்திலும் உபத்திரத்திலும் இருப்போமே ஆனாலும் கூட நாம் அவரைத்தான் நோக்கி பார்க்க வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. எனக்கு அருமையானவர்களே, துன்பத்திலும் உபத்திரத்திலும் கர்த்தர் நின்று விடுவிக்கிறவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது என்று வேதம் நமக்கு எச்சரிக்கிறது. நீதிமானின் சன்னதியோடு கர்த்தர் இருக்கிறார். நீதிமான் சந்ததி கைவிடப்படுவதில்லை. நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். நீதிமானின் ஜெபம் மிகுந்த பலனுள்ளது என்றும் வேதம் சொல்லுகிறது. அவருடைய கட்டளையின்படி செய்கிறவன் எவனோ அவனே நீதிமான். தீமையை விட்டு விலகுகிறவனே நீதிமான். கர்த்தருக்கு பயப்படுகிறவனே அவன் நீதிமான். கர்த்தரை நம்புகிறவனே அவன் நீதிமான். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் சோதித்து பாருங்கள். நீதிமானாயிருங்கள், உங்கள் கூப்பிடுதலுக்கு கர்த்தர் இறங்குவார். எனக்கு அருமையான தேவஜனமே, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. எனவே அவர் கூப்பிடுதலுக்கு, அவர்கள் கூப்பிடுகிற காரியங்களுக்கு அவர் செவி சாய்க்க வல்லவராய் இருக்கிறார் என்பதை அறிந்து தேவனை நோக்கி நீதிமானாய் நடந்து கர்த்தரிடத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.